ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அரவெனும் ராகு ஐயனே போற்றி, கரவாது அருள்வாய் கஷ்டங்கள் நீக்கி, ஆக அருள் புரி அனைத்திலும் வெற்றி ராகு கனியே ரம்மியா போற்றி, கேதுத்தேவே கீர்த்தி திருவே பாதம் போற்றி பாபம் தீர்ப்பாய் வாதம் வம்பு வழக்குகள் இன்றி கேதுத்தேவே கேண்மையாய் ரட்சி. அன்பார்ந்த எங்களுடைய NAVAGRAHA NIYATHI தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேதசிவ ஆகம பாடசாலை, சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம். அடியனுடைய பணிவான வணக்கம் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் நமது NAVAGRAHA NIYATHI தொலைக்காட்சியின் வாயிலாக காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற இருபத்தி ஆறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதம் பதினாறாம் நாள் சனிக்கிழமை அன்று ராகு பகவானாகப்பட்டவர் மீனம் ராசியிலிருந்து கும்பம் ராசிக்கும், கேது பகவானாகப்பட்டவர் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியாகிறார். இதுக்கு பேர் ராகு கேது பெயர்ச்சின்னு பேர். ஒன்றரை வருஷத்துக்கு ஒருக்கா இந்த ராகுவும் கேதுவும் ஒரு ராசியை விட்டு பயிற்சி ஆவாங்க. அதாவது நவக்கிரகங்கள்ல மற்ற ஒம்பது கிரக மற்ற எட்டு ஏழு கிரகங்களுக்குமே சொந்த வீடுகள் அப்படிங்கிறது உண்டு. இந்த ராகு கேதுகளுக்கு மட்டும் சொந்த வீடுங்கிறது கிடையாது. இப்போ பயிற்சியாக இந்த ஒன்றரை வருஷம் எங்கே வந்து உட்கார்றாங்களோ அது அவங்களுக்கு சொந்த வீடு. இப்போ ராகுக்கு வந்து கும்பராசி சொந்த வீடு இந்த ஒன்றரை வருஷத்துக்கு, கேது பகவானுக்கு சிம்ம ராசிங்கிறது இந்த ஒன்றரை வருஷத்துக்கு சொந்த வீடு. இப்போ அதில் இருந்து கொண்டு மற்ற பன்னெண்டு ராசிகளுக்கும் என்ன நன்மை தீமைகளை செய்யப்போகிறாருங்கிறத இதில் பார்க்கிறோம். பொதுவாக இந்த ராகு கேது அப்படிங்கிறது வந்து ஒரு சாயா கிரகம், நிழல் கிரகம், சர்ப்ப கிரகம் சொல்லுவாங்க. அதாவது ஏழு கிரகங்கள் தான் முதல்ல நவகிரகங்கள் இருந்தது. இவங்க சிவபெருமான் பாற்கடலை கடையும் பொழுது அந்த அமிர்தத்துக்காக வேண்டி வேஷம் போட்டுன்னு தேவர்களோட தேவர்களாக வந்து ஐக்கியமாயிடுறாங்க. அதை சந்திர பகவான் கண்டுபிடிச்சி இவங்க ரெண்டு பேரையும் தனியாக நிறுத்தி சிவனுக்கு முன்னாடி நிறுத்தினோடனே சிவபெருமான் சரி நீங்கள் வந்து தனியாக தெரியணும் எப்போவுமே எல்லாத்துக்குமே இந்த மாதிரி வேலை பண்ணதுனால அப்படிங்கிறதுனால ஒருத்தருக்கு வந்து இந்த பாம்பினுடைய சரீரம், ராகு பகவானுக்கு பாம்பினுடைய தேகத்தையும் உடலையும் கொடுக்குறார். கேது பகவானுக்கு சர்ப்பத்தினுடைய சிரசு, பாம்பினுடைய தலையும் கொடுத்து தனியாக பிரித்து வச்சிடுறார். சரி நீங்கள் இந்த மாதிரி மறுபடியும் அசுரர் குலத்துக்குள்ளேயே போனால் பிரச்சனை வரும், தேவர்களுடைய நவகிரகத்திலோடைய ஒன்றா ஏழா எட்டாவது கிரகமாகவும் ஒன்பதாவது கிரகமாக இருந்து எல்லாருக்கும் மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்னு அனுப்பிச்சு வைக்கிறார். ஆனால் ராகு யோகக்காரகன், கேது மோட்சக்காரகன். அப்போ இந்த யோகத்தையும் மோட்சத்தையும் கொடுக்கக்கூடியவர் நவகிரகத்தில் இந்த ராகுவும் கேது விளங்குறாங்க. இருந்தாலும் இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னு எடுத்துட்டோம்னால் இந்த ரெண்டு பேரும் ஒரு ராசிக்கு ஒட்டுக்கா நல்லது பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப கடினம்.
ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கணும், இந்த பன்னெண்டு ராசியில் ராகு ஒருத்தருக்கு நல்லது பண்ணால் கேது வந்து ஒருத்தருக்கு தீமை தான் செய்வார். கேது நல்லது பண்ணால் ராகு தீமை செய்வார். அல்லது ரெண்டு சேர்ந்து கெட்டது பண்ணா, ஏன்னா ரெண்டுமே விஷக்கிரகங்கள். அப்போது இதில் வந்து ராகு கேது பயிற்சி அப்படிங்கிறது ஒன்றரை வருஷத்துக்கு ஒருக்கா நடக்குதுங்கிறத நான் மென்ஷன் பண்ணேன் சொன்னேன். அப்போ இந்த ராகு கேது பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இருக்கும். அது வரைக்கும் ஏதோ ஒரு ராசிக்கு ஒரு கிரகம் நல்லது பண்ணால் ஒன்று கெட்டது தான் பண்ணும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்கு நல்லா இருக்கா, இந்த ரெண்டுமே நமக்கு சாதகமாக இருக்கா அப்படிங்கிறதுக்கு நாம் ஒரு முறை நம்ம சொந்த ஜாதகத்தை எடுத்து பார்த்து நம்ம ஜாதகத்தில் ராகு கேதுவும் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சினால் மட்டுமே இந்த ராகு கேது பயிற்சி முழுமையான பலனை நாம் அனுபவிக்க முடியும். அதற்கு நேயர்கள் தங்களுடைய ஜாதகத்தை என்னுடைய தொலைபேசி அலைபேசி எண்ணான ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் இந்த எண்ணிற்கு தாராளமாக அனுப்பிச்சு வச்சு இந்த ராகு கேது பயிற்சி மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா எந்த வருஷமும் இல்லாமல் ரெண்டரை வருஷத்துக்கு ஒருக்காத இப்படி அமையும். இந்த ஆண்டு சனி பயிற்சி நடக்குது, குரு பயிற்சி நடக்குது, ராகு கேது பயிற்சி நடக்குது. நாலு பயிற்சிகளும் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு ஜாதகக்காரர்களுக்கும் எப்படி இருக்குங்கிறத கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அது போக இந்த ராகு கேது பயிற்சி இப்போ இந்த பன்னெண்டு ராசிக்கு என்ன நன்மை தீமைகளை தரப்போகிறது அப்படிங்கிறத புலிப்பாணி சித்தர், பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான புலிப்பாணி சித்தர் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக தன்னுடைய பாடல்களில் எழுதி வச்சுட்டு போனதை விளக்க முறையாக எடுத்து உங்களுக்கு நான் இப்போ தர இருக்கிறேன். அதனால் இந்த பதிவை பார்த்துட்டு மேலும் விவரங்களுக்கும் உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இது போன்ற நல்ல தகவல்களையும் நல்ல ஆன்மீக விஷயங்களையும் ஜோதிட விஷயங்களையும் அடிக்கடி நாங்கள் எங்களுடைய NAVAGRAHA NIYATHI தொலைக்காட்சியில் நாங்கள் பதிவிடுவோம். அதனால் நீங்கள் அதை வந்து நீங்கள் மட்டும் இல்லாமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி எல்லாருக்கும் இந்த நிகழ்ச்சியை பகிரவும் கேட்டுக்கொண்டு தொடர்ந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலாபலங்களை விரிவாக காண்போம். அன்பார்ந்த எங்களுடைய அஸ்வதி பரணி கிருத்திகை ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மேஷராசி நேயர்களுக்கு வருகிற இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய தினம் நடைபெறக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்கிறோம். மேஷராசி அப்படின்னு எடுத்துட்டால் ராகு பகவான், முதல்ல ராகு பயிற்சியை பற்றி பார்த்துருவோம். ராகு பகவான் இவ்வளவு நாளாக பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய விரயஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல, விரயம்னா கழிஞ்சு போகிறது லெஸ் பிளேஸ், அந்த இடத்துல இருந்தார். பொதுவாக ராகு பன்னெண்டில் இருக்கும் பொழுது உங்களுக்கு பல விதமான இடையூறுகள், நரம்பு கோளாறுகள், மென்சஸ் ப்ராப்ளம் பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பை கோளாறுகள், கட்டிகள், தேவையில்லாத தொல்லைகள், தைராய்டு ப்ராப்ளம், இந்த மாதிரிலாம் கொடுத்து உங்களுக்கு எப்படியும் வைத்திய செலவு அப்படிங்கிறது பண்ணியிருப்பார். ராகுதான் அதுக்குள்ள அதிபதி. அதே மாதிரியே தேவையில்லாத கெட்ட பெயர், அசிங்கம், அவமானம், பகை, பழிச்சொல் இதுக்கெல்லாம் ஆளாக வேண்டியதெல்லாம் நடந்திருக்கும். அப்பேற்பட்ட இந்த ராகு பகவான் ஆகப்பட்டவர் தற்சமயம் கும்பராசிக்கு போய் உங்களுக்கு பதினோராம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு வர்றார். மிக மிக சிறப்பான ஒரு அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். புலிப்பாணி சித்தர் இதை பற்றி ரொம்ப நல்லாவே சொல்லியிருக்கார். என்ன சொல்லியிருக்காருன்னா, எடுத்தோடனே நன்மைகள் அதிகரிக்கும் தான் சொல்லியிருக்கார். இந்த ஒன்றரை வருஷத்துக்கு உங்களுக்கு அதீத அதீதமான நன்மைகள், எதிர்பார்க்காத காரியங்களில் வெற்றி, சம்மந்தமில்லாத நமக்கு நமக்கு அதுக்கு சம்மந்தமே இருக்காது, அந்த துறையில் போய் நம்ம வெற்றியை காணலாம், நன்மை அப்படிங்கிறது அதிகரிக்கும். அதே மாதிரி ஜீவ ஜந்துக்கள் லாபம், ஜந்துக்கள் அப்படின்னா பிராணிகள், ஜீவன்னா உயிரோடு இருக்கக்கூடிய பிராணிகள். இப்போ பிராணிகள் வளர்ப்பு, கால்நடை பராமரிப்பு, பசுமாடு கன்றுகள், ஆடு மாடுகள் இதெல்லாம் வளர்த்தி வியாபாரம் பண்ணுறது, பால் வியாபாரம் பண்ணுறது, கால்நடை பராமரிப்பு துறை அதில் இருக்கக்கூடியவர்கள். இப்போ பார்த்தீங்கன்னா வெட்டினரி டிபார்ட்மெண்ட் அப்படின்னு எடுத்துக்கலாம். மேஷராசியில் பிறந்து அதில் ஏதாவது அந்த துறையில் நம்ம இருந்தோம் பணியாற்றோம்னா அவங்களுக்கு நன்மை இந்த ராகு பயிற்சினால். இல்லை சொந்தமாக நம்ம கால்நடைகள் வச்சு வளர்த்துறோம் அதுனா அவங்களுக்கு நன்மை. அது போக வீட்டில் செல்ல பிராணிகள்லாம் வச்சு வளர்த்துறவங்க, அதே மாதிரி அதை ஒரு சேலாக பண்ணுவாங்க. இந்த செல்ல பிராணிகளை இந்த மாதிரி விற்கக்கூடியவர்கள், அதை ஒரு சேல் பண்ணுறவங்க, அவங்களுக்கெல்லாம் ஒன்றரை வருஷத்துக்கு மிக மிக சிறப்பானது ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சந்தோஷமான போஜனம். போஜனம்ங்கிறது எல்லாரும் பண்ணித்தான் ஆகணும். உதர நிமித்தம் பகுவித வேஷம்பாங்க. சாப்பாட்டுக்காக தான் பல விதமான வேஷங்கள் போடுறோம். உதரம்னா வயிறு, நிமித்தம்னா காரணம். அப்போது அந்த சாப்பாடு சாப்பிட்றது அப்படிங்கிறது பல வகையாக இருக்குது. பஞ்சபக்ஷ போஜனம்னு சொல்லுவாங்க. அஞ்சு வகையாக சாப்பிட்லாம். கடிச்சு சாப்பிட்றது, முழுங்கிறது, ஊற வச்சு சாப்பிட்றது, குடிக்கிறது, இப்படி அதான் பஞ்சபக்ஷியம். அஞ்சு விதமான சாப்பாடுகள். அதில் சந்தோஷமான போஜனம், திருப்தியாக வேணுங்கிறத டைமுக்கு நமக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை சாப்பிட்றது. மன அதாவது மனசில் ஈடுபாட்டோடு அந்த சாப்பாட்டில் சாப்பிட்டா தான் அது உடம்புல ஒட்டும். ஏனோ தானோன்னு கவலையோ ஏதோ பிடிக்காத ஏதோ இருக்கிறது சரி, இப்படியெல்லாம் நிறைய பேர் நூற்றுக்கு தொண்ணூற்றொம்பது பேர் அப்படி தான் சாப்பிட்றோம். அந்த மாதிரிலாம் இனிமேல் இருக்காது. இந்த ஒன்றரை வருஷம் திருப்திகரமான போஜனம், நேரத்துக்கு சாப்பிட்லாம், பிடிச்சதை சாப்பிட்லாம், அந்த மாதிரி அமைப்புங்கிறதையும் நடக்கும். வஸ்திர லாபம், துணிமணிகள், ஆடை ஆபரணங்கள் இதெல்லாம் வாங்கி அணியக்கூடிய அமைப்பு. புதுசாக நமக்கு பிடிக்காமல் இருக்கும், ஆனால் இப்போ வந்து ஒரு விருப்பம் அப்படிங்கிறது ஏற்படும். நமக்கு ஒரு பிறந்த நாள் வரட்டும், ஒரு தீபாவளி பண்டிகையெல்லாம் வரும்பொழுது கூட நம்ம துணிமணி எடுக்காமல் போகிறோம், குழந்தைகளுக்கு எடுத்தால் சரி நமக்கு என்ன வயசாயிருச்சு, இப்படியெல்லாம் நிறைய பேர் அவாய்ட் பண்ணுவாங்க. அதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணாலும் தானாக நமக்கு தேடி அந்த வஸ்திர லாபம் அப்படிங்கிறது, வஸ்திர சேர்க்கைங்கிறது வேறு, லாபங்கிறது வேறு. சேர்க்கைங்கிறது நம்ம வாங்கி அடுக்கி வைக்கிறது, லாபங்கிறது இன்னொருத்தர் வாங்கி கொடுக்கறது. அந்த மாதிரி நிறையா வஸ்திரங்கள் அணிகலன்கள்லாம் உங்களுக்கு கிஃப்டாக வரக்கூடிய அமைப்புங்கிறது இந்த ஒன்றரை வருஷத்துக்கு நடக்கும். தன சேர்க்கை, தனத்தை சேமிக்கலாம். தனம் அப்படிங்கிறது பணம், உங்களுக்கே தெரியும், வருமானம். இந்த வருமானம் அப்படிங்கிறது வரவுக்கும் செலவுக்கும் கரெக்டாக இருக்கிறதுங்கிறது ஒரு விதம். அல்லது செலவு அதிகமாக இருந்து அதுக்கு தகுந்த வருமானம் வராமல் இருக்கிறதுங்கிறது ஒரு அதிகம், அதாவது அது ஒரு விதம். இதில் தன சேர்க்கை அப்படின்னு சொல்லும் பொழுது அதாவது செலவுக்கு மீறிய வருவாய் அப்படிங்கிறது நமக்கு வரும். இவ்வளோதான் செலவு, மாதம் இவ்வளோ செலவுன்னா சேமிப்பு பண்ணக்கூடிய அமைப்பு, அந்த அளவு வருமானங்கள் வரும் தன சேர்க்கை அப்படிங்கிறத சொல்கிறார். அனைத்திலும் வெற்றியே உண்டாகும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா திருமணம், காது குத்து, அறுபதாம் கல்யாணம், ஏதோ ஒரு சுப நிகழ்ச்சிகள் ஒன்றரை ஆண்டுக்குள்ளே கண்டிப்பாக நடத்தலாம் ராகு பயிற்சினால். ஏன்னா ராகு யோகக்காரகன், கண்டிப்பாக நடத்துவார். இது இருக்கிறதெல்லாம் மாறாது, கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மருத்துவ செலவு, பிரயாண செலவு இதெல்லாம் குறையக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும்.
மருத்துவ செலவு அப்படிங்கும் பொழுது மெடிசின்ஸ் வாங்குறது, மருந்து மாத்திரை சாப்பிட்றது, நோய் நொடிகள், குடும்பத்தில் யாருக்கா பிரச்சனை இருக்கிறது, அதெல்லாம் நிவர்த்தியாகக்கூடிய அமைப்புங்கிறது ஏற்படுது. மிகச்சிறப்பு. அடிக்கடி வெளியூர் பிரயாணங்கள், ஊர் சுற்றி இருக்கிறது, பிரயோஜனம் இல்லாத பிரயாணம் இதெல்லாம் இனிமேல் இருக்காது. பிரயாண செலவு அப்படிங்கிறது குறையக்கூடிய அமைப்பு ஏற்படும். தொழில், வியாபாரம், உத்தியோகம் போன்றவை விறுவிறுப்புடன் நடைபெறும். என்ன தொழில் பண்ணீங்கனாலும் என்ன உத்தியோகம் பண்ணீங்கனாலும் அது விறுவிறுப்புடன் வேகமாக பல இடங்களில் கிளைகள் அப்படிங்கிறத துவங்கலாம். தொழிலில் முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் சிறந்த முன்னேற்றத்தை அடையலாம். வெளியூர் பிரயா பிரயாணம், வெளி தேச பிரயாணம்னு போட்டிருக்கார். பதினோராம் இடத்துல ராகு வந்தால் கண்டிப்பாக அந்நிய தேச பிரயாணம் அப்படிங்கிறது ஏற்படும். வெளிநாடுகள் போகக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ராகு பெயர்ச்சி அப்படிங்கிறது மேஷராசிக்கு மிக மிக சிறப்பு. அதுவும் பூமி, மனை, வீடு, விவசாய நிலங்கள், ரியல் எஸ்டேட், புரோக்கேஜ் பண்ணக்கூடியவர்கள், உணவு, சுகாதாரம், மருத்துவம், காவல்துறை, இராணுவம் இதில் எல்லாம் பணியாற்றக்கூடியவர்கள் இந்த ஒன்றரை வருஷம் ராகு பயிற்சிங்கிறது மிகச்சிறப்பான நன்மையை கொடுக்குது. கேது பயிற்சி அப்படிங்கும் பொழுது கேது இவ்வளவு நாள் ஆறாம் இடத்திலிருந்து நன்மை பண்ணிட்டு இருந்தார். இவ்வளவு நாள் ஆறுல இருந்து நன்மை பண்ணார். இப்போ ஐந்தாம் இடம் அப்படிங்கிற இடத்துக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு வர்றார். அது நன்மையை தராது. நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த ராகு கேது பயிற்சியில் ராகு நல்லது பண்ணிட்டார், கேது நல்லது பண்ண மாட்டார். ஆப்போசிட், ரெண்டு கிரகம் பார்த்துக்காது. எப்போ ரெண்டு இவன் ஒன்று பண்ணா அவன் இடைஞ்சல் தான் பண்ணுவான், எதிரும் புதிருமா தான் இருப்பாங்க. அப்போ கேது இடைஞ்சல் தான் பண்ணுறார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொத்து நிலம் சம்பந்தமான வழக்குகள் கண்டிப்பாக வரும். உங்கள் பூர்வீக சொத்துக்கள் அல்லது நீங்கள் வாங்கின சொத்து, உங்களுடைய நிலம் அல்லது வீடு, அதை பூர்வ புண்ணியஸ்தானம்னு பேர் அஞ்சாம் இடத்துக்கு. பூர்வீக சொத்துக்கள், பித்ருராஜ்ய சொத்துக்கள், நாம் சேமித்து வச்ச சொத்துக்கள் ரீதியாக வம்பு வழக்கு அப்படிங்கிறது நீதிமன்றம் வரைக்கும் போகும், பிரச்சனைகள் வரும். இன்னும் ஒன்றரை வருஷத்துக்கு ஜாக்கிரதையாக தான் இருக்கணும், அவசரப்படக்கூடாது அந்த பூமி விஷயமா. அப்புறம் பார்த்தீங்கன்னா செய் தொழிலில் தொல்லை இருந்தாலும் ஆதாயம் இல்லாமல் போகாது. தொழிலில் ஆயிரம் தொல்லைகள் வரும், கஷ்டப்பட்டு தான் உழைக்கணும். உழைக்கிறதுக்கு சங்கடப்பட்டோம்னா, சோம்பேறித்தனப்பட்டோம்னா யாருமே முன்னேற முடியாது. ஆனால் அதை என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, செய் தொழிலில் தொல்லைகள் இருந்தாலும், நிறைய தொல்லைகள், டிஸ்டர்பன்ஸ் இதெல்லாம் இருந்தாலும் கண்டிப்பாக ஆதாயம் கிடைக்கும். இப்போ கஷ்டப்பட்டு உழைச்சோம்னால் ஆதாயம் கிடைக்கும். அப்போ மனசை தெளிவாக வச்சுக்கணும், தூக்கத்தை முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. உடம்பு வலிக்குது, சோம்பேறித்தனமாக இப்படியெல்லாம் எப்பவும் போல் இருந்தோம்னா இந்த டைமில் அது கை கொடுக்காது. நீங்கள் கஷ்டப்பட்டு பாடுபட்டால் மட்டும்தான் இந்த நேரத்தில் நீங்கள் செய்கிற தொழிலில் லாபத்தை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு போட்டிருக்காரு. அதே மாதிரி புதிய நட்பால் பிரச்சனைகள் வரும். புதுசாக யாரு கூடயும் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்காது, நான் இருக்கேன் பார்த்துக்கிறேன், நான் இருக்கேன் செய்கிறேன், நானாச்சு இப்படின்லாம் யாராவது சொன்னால் சொந்த பந்தமாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கட்டும், நம்பி ஏமாற வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லு. புதிய நட்பு அப்படிங்கிறது கை கொடுக்காது, ஏமாந்துருவீங்க அப்படிங்கிறத சொல்கிறார். இரண்டாவது, குழந்தைகளை பற்றிய கவலை அப்படிங்கிறது ஏற்படும் கேதுவினால். அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது கண்டிப்பாக தாயார், தகப்பனார், வாரிசுகள், பூர்வீக சொத்துக்கள் இதை குறிக்கக்கூடிய இடம். இப்போ கண்டிப்பாக குழந்தைகள் மூலம் பிரச்சனை, குழந்தைகளால் பிரச்சனை, குழந்தைகளுக்கு பிரச்சனை, அவங்களால் கவலை. குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு இந்த ஒன்றரை வருஷம் கிடைக்கிறது கஷ்டம்தான். ராகுவோ கேதுவோ அஞ்சில் இருந்தால் கண்டிப்பாக ஜாதகம் பார்க்கும்போதே அதான் சொல்லுவேன் நான். ஏன்னா பூர்வ புண்ணியஸ்தானம்னு பேர்.
அப்போது வாரிசுகள் மூலம் பிரச்சனை, பூர்வீக சொத்துக்களில் பிரச்சனை, தாயார் தகப்பனார் இருக்கிற இடத்துலையே பிரச்சனை வரும். ஜாக்கிரதையாக இருக்கணும். வாடகை வீடாக இருக்கட்டும், சொந்த வீடாக இருக்கட்டும், இருப்பிடத்தில் பூர்வ புண்ணியஸ்தானங்கிறது அதான். அந்த இடத்துல பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், தேவையில்லாத சண்டை சச்சரவுகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்புண்டு. அதனால் எச்சரிக்கை கவனமாக இருக்கட்டும். அதாவது ராகு பெயர்ச்சி அப்படிங்கிறது மிகச்சிறப்பாக இருக்குது மேஷராசிக்கு. பதினோராம் இடத்துக்கு வரார். பட் குரு பார்வையும் அதில் படுறதுனால மிக மிக சிறப்பு. கேது அப்படிங்கிறது ஓரளவு நன்மை, நன்மை இல்லை தான், ஜீரோ தான் போட முடியும், நூற்றுக்கு ஐம்பது மார்க் இருந்தாலும் நான் சொன்ன மாதிரி சொந்த ஜாதகத்தை ஒரு முறை பார்த்து இந்த ராகு கேது பயிற்சி நமக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சுட்டு இந்த ராகு கேது பயிற்சி ஒன்றரை வருஷத்தை நீங்கள் சிறப்பாக கொண்டாடி சந்தோஷமாக அனுபவிக்கணும் அப்படிங்கிறத இறைவனை பிரார்த்தனை பண்ணி ஆசீர்வதித்து வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.